அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி இதுலேயுமே உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும் விருச்சகங்கிறது, இதுலையுமே இரட்டை குணங்கள் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். இவங்க பார்க்கறதுக்கு ஒருத்தரை பயமுறுத்துறாப்புல இவருடைய குணங்கள் இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள ஒரு தன்மையான குணம் யார்கிட்ட இருக்குன்னா விருச்சக ராசி என்பவர்கள்ட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். எதுலேயுமே நிறைய பிடிவாத குணங்கள் உள்ள நபர்கள் விருச்சக ராசிக்காரங்க. நிறைய மைண்ட் சிந்தனை, அதாவது நல்லா சிந்திக்கக்கூடிய குணம் யாருக்கிட்ட இருக்கும்? விருச்சக ராசி என்பவர்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஏதாச்சும் மைண்ட்ல திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க விருச்சக ராசிக்காரங்க. ஏதாச்சும் யோசனை ஓடிட்டே இருக்கும். ஒரு விஷயம் செய்யறாங்கன்னா, ஒரு வேலையோ ஏதாச்சும் ஒன்று பார்க்குறாங்கன்னா அந்த வேலையை முன்னாடியே கற்பனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு சொல்லி நிறைய ஒரு முடிவை தன்னை டக்கு டக்குன்னு இவங்களுடைய முடிவை மாற்றிக்குவாங்க. இவங்க மனசுல என்னதான் இருக்குன்னு சொல்லி உங்களால் யாருமே கெஸ் பண்ண முடியாது. ரொம்ப ஷார்ட்டா தனிமையை விரும்புவாங்க இதுங்க, எப்போதுமே தனிமையாக விரும்புவாங்க. அது இல்லாமல் நிறைய விஷயம், ஒரு விஷயத்த நினைச்சா அந்த விஷயத்த எப்படியாச்சும் அதை அடையணும், என்ன பண்ணுனா அந்த விஷயத்தை அடையலாம்னு சொல்லி நல்ல ஒரு திங்கிங் கெப்பாசிட்டி யாருக்கிட்ட இருக்குன்னா விருச்சக ராசி மட்டும் நிறைய இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எதுலேயுமே சரி இவங்க இவங்களுடைய முடிவுங்கிறது டக்கு டக்குன்னு முடிவு எடுப்பாங்க, அந்த குணமும் இருக்கும். ஆனால் ஒருத்தர்ட்ட வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா அதை விட்டு வெளில வர மாட்டாங்க. இவங்க நிறைய பேர் பாருங்க, பூர்வீகத்தை விட்டு சொந்த ஊரை விட்டு வெளியூர் வெளிநாடு நிறைய பேர் வசிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நிறைய அரசியல் தொடர்புல நிறைய பேர் இந்த ராசியுடைய தொடர்பு கண்டிப்பாக வரும். நேர் வழியை விட ஷார்ட் பீரியட்ல போய் காரியத்தை நல்லா செய்யக்கூடிய நபர்கள் விருச்சக ராசி என்பர்கள். அது மட்டும் இல்லாம இந்த விருச்சகத்துல பிறந்துட்டாவே பாருங்க, நல்ல ஒரு சயின்டிஸ்ட், நல்ல ஒரு திங்க் பண்ற குணம் எல்லாமே இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பர்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன் நம்ம தொடர்ந்து நம்ம விருச்சக ராசி என்பர்களுக்கு தொடர்ந்து நம்ம எல்லா பயிற்சியுமே கொடுக்குறோம், ஒவ்வொரு கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் நம்முடைய விருச்சக ராசி என்பது நம்ம சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திருவருளையே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துல என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். நம்முடைய ஆன்மீக பயணம் குறைஞ்ச நாள் தான் நம்ம பயணிச்சுக்கிட்டே இருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, தொடர்ந்து நமக்கு நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க, மக்களுடைய ஆதரவு தான் நமக்கு நிறைய கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே நான் எல்லா வீடியோவும் சொல்லக்கூடிய விஷயம்தான். ஒரு பொது பலனாக கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகத்தை எடுத்து பார்த்துங்க. தசாபுத்தின்னு ஒன்று இருக்கும். நம்ம ஜாதகத்துல என்ன நேரத்துல பிறந்தோம், என் நமக்கு என்ன கிரகம் நல்லா இருக்குது, என்ன கர்ம வினையில பிறந்திருக்கும்னு பாருங்க. ஏன்னா இந்த கலியுகத்துல பிறந்துட்டாவே ஒவ்வொருத்தருமே சரி ஒவ்வொரு கர்ம வினையில பிறந்திருப்போம். அந்த கர்ம வினை அந்த நேரம் தேதி காலங்கள் வரும்போது கண்டிப்பா அந்த கர்ம வினையை அவங்க தாண்டி வரணும். பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்க முடியும். எதனால? பரிகாரம் மூலமாக அந்த பரிகாரத்தை குறைக்க முடியும். ஆனா அந்த விஷயம் நடக்கும், அதை பெருசாதான் சின்னதா நம்ம குறைக்கிறது நம்மளுடைய வழிபாட்டு முறையில தான் இருக்கு. உணவு சம்மந்தப்பட்ட பரிகாரத்தையும் பண்ணலாம், தெய்வ வழிபாட்டும் பண்ணலாம், நிறைய வாழ்வியல் பரிகாரம் நிறைய விஷயத்த பண்ணும்பொழுது ஒரு விஷயங்கள் மாறும். அதனாலதான் நான் எல்லா வீடியோவும் சொல்லுவேன், ஒரு பொது பலனை கொண்டு போங்க. ஒரு சில பேர் பாருங்க, தசாபுத்தியை பொறுத்து தான் எல்லாமே பலன் மாறுபடும். இப்போ அவருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி ஒவ்வொருத்தரும் இந்த விருச்சகராசியில பிறந்திருக்காங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஜாதகத்துல தசாபுத்தி நடக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தசாபுத்தி நடக்கும். அவங்க ஜாதகத்துல நம்ம உடம்புல ஒன்பது கிரகம் அப்படியே ஆக்டிவேஷன் ஆகுது. எந்த கிரகம் யோகமான கிரகமோ அது யோக பலனை கொடுக்கும். எது நம்ம உடைய ஜாதகத்துல பலவீனமோ அது நம்ம பலவீனத்தை காட்டும். அதான் அந்த அமைப்புல தான் நம்ம பலன் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஃபர்ஸ்ட் விதிஜாதகம் தான் பேசும். லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்கே இருக்காங்க சஞ்சார செய்யறோம் பார்ப்போம். பொதுவாக பாருங்க, ஒரு ராசியிலேருந்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறாங்க. அடுத்து சனி பகவான் நான்காம் பாவத்துல உங்களுக்கு இருக்கார் கும்ப ராசியில. ஐந்தாம் பாவத்துல ராகு பகவான் இருக்கார். மீன ராசியில உங்களுக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கார் மேச ராசியில. அடுத்து பதினோராம் இடத்துல கேது பகவான் இருக்கார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, சூரிய பகவான் பிப்ரவரி மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் நாலாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். சூரியனும் சனியும் இணைஞ்சிருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரும் கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தான் சுக்கிர பகவான், அதாவது தனுசுலேருந்து மகரத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஆல்ரெடி நான் சுக்கிர கிரக பயிற்சி கொடுத்துருந்தோம். நிறைய பேர் நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க விருச்சிக ராசி என்பவர்கள். இது வந்து பொதுவாக பாருங்க, எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் நான் கொண்டு போறேன், சரிங்களா? இப்போ இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போறாரு விருச்சிக ராசி பார்ப்போம். பொதுவாக பாருங்க, ராசி அதிபதி யாருன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் தான் நம்ம பார்க்கணும். உங்களுடைய அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். ஒரு சில பேருக்கு, நிறைய பேருக்கு பாருங்களேன், வருமானங்கள் நிறைய பேருக்கு கடனை கொண்டாந்து காட்டிச்சாரு கேட்டு பாருங்க விருச்சிக ராசி. ஆமாம்பார். ஒரு வருட காலங்கள் இவங்களுக்கு எடுத்து பாருங்களேன், ஓப்பனா சொல்றேன், ஒரு வருட காலங்கள் வருமான ரீதியாக, குடும்ப ரீதியாக, வேலை உத்தியோக ரீதியாக ஒரு சின்ன சின்ன தடைகளை பார்த்துருப்பாங்க. அது இல்லாமல் கொஞ்சம் செவ்வாய் பகவான் இப்போ கொஞ்சம் அஸ்தமனமாகி கொஞ்சம் வக்ரமானாரா, இன்னும் நிறைய பேருக்கு ஒரு சின்ன சின்ன தடையை நிறைய கொடுத்தாரு.
நிறைய பேருக்கு உடல் ரீதியாக ஒரு பாதிப்பு. விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு உடம்பு பெயின் நல்லா பார்த்துக்குங்க. உடம்பு சார்ந்த பிரச்சனை, ரத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வண்டி வாகனத்துல ஒரு பிரச்சனை, எல்லாமே குடும்ப ரீதியாக ஒரு விரைய செலவுகள். நிறைய பேருக்கு ஜாதகத்துல நல்லா தசாபுத்தி இல்லைன்னா தொழில ஒரு மந்தமான தன்மையை கொடுக்கறது, குடும்பத்துல ஒரு மந்தமான தன்மையை கொண்டு போறது, இது எல்லாமே ஒரு சில பேருக்கு நடந்துச்சு. அதாவது விருச்சக ராசிக்காரர்களுக்கு சரியான ஒரு அமைப்பு கிடையாது. பெருங்கொண்ட பணத்துல இழப்புகள், மூத்த சகோதர சகோதரி ஒரு சில மன வருத்தங்கள், அது மட்டும் இல்லாம தந்தையுடைய சொத்துக்களை தாயுடைய சொத்துக்களை ஒரு மன வருத்தங்கள் எல்லாமே ஒரு சில பேர் தடையை கண்டிப்பா பார்த்துருப்பாங்க. மனைவி கிட்ட ஒரு மன வருத்தங்கள் நல்லா பார்க்கணும். திரும திருமண வாழ்க்கையில நண்பர்கள் பழக்க வழக்கத்துல ஒண்ணு நண்பர்கள் பழக்கத்துல பிரச்சனை, இல்லை திருமண வாழ்க்கையில ஒரு மன வருத்தங்கள், இது எல்லாமே இந்த ஒரு ஒரு ரெண்டு மாத காலத்துல பாருங்க நிறைய பேருக்கு இந்த விஷயம் நடந்திருக்கும். என்னை பொறுத்தவரை நிறைய ஒரு தடைகளை தாண்டி தான் வந்திருப்பாங்க விருச்சிக ராசிக்காரர்கள். இனிமே உங்களுக்கு நிறைய நல்ல பலனை கொடுக்க போறாரு. ஏன் நல்ல பலனை கொடுக்க போறாருன்னா, குரு பகவான் வருமானத்துக்குள்ள அதிபதி உங்களுக்கு வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். அப்போ பாருங்க, இன்கம் வருமானத்தை பெருசா உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார். விருச்சிக ராசிக்கு என்னை பொறுத்தவரையும் இனிமே வருமான தடை இருக்காது. இன்னும் உங்களுக்கு பாருங்க, இந்த ஜனவரி மாசத்துல இருந்து கொஞ்சம் ஏதாச்சும் லைட்டா ஒரு மூமெண்ட் ஆச்சும் வந்திருக்கும். நல்ல ஒரு மூமெண்ட், நல்ல ஒரு அனுகூலம் வரணும். ஒரு சில பேருக்கு தசாபத்தி சரியில்லாட்டி தான் எதுவுமே இருக்காது. ஆனா தசாபதி நல்லா இருந்துட்டா இன்கமோ வருமானமோ இந்த ஜனவரி மாசத்துல கொஞ்சம் ஒரு நார்மலாக அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். கொஞ்சம் கடன் பிரச்சனை குறைக்கிறது, இது எல்லாமே கொஞ்சம் சரியாகும். நிறைய பேர் வேலை கிடைக்கல, வேலை உத்தியம் சரியாக அமையலை, எல்லாமே ஒரு மந்தமா இருக்கு, நிறைய பேர் இருந்திருக்கும். இப்ப பாருங்க, நிரந்தரமாக வேலை ஜாப்பு ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் ஏதாச்சும் ஒரு மாற்றங்கள் வரணும். இந்த பிப்ரவரியில இதை விட டாப்பா வேலை கிடைக்கும் பாருங்க. ஏன்னா சிடு சிறு இடம் பேர செவ்வாய் பாரு பாருங்க, பிப்ரவரி மாசத்துக்கு அப்புறம் ஒரு உச்சமாகிறார். அப்ப மூணாம் பாவங்கிறது சின்ன சின்ன இடத்த மாத்துறது. அப்போ உங்களுக்கு வேலை உத்தியோகம் ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. ஏன்னா அவர் மூணாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை பார்க்கறாரு. அப்ப வேலை உத்தியோகத்துல நான் புதுசா வேலை பார்க்குறேன், ஏதாச்சும் ப்ரொமோஷனுக்கு நான் வெயிட் பண்ணணும், அது கிடைக்கணும், அதுவும் கிடைக்கும். நிரந்தரமா ஜாப்பு நிறைய பேர் கிடைச்சிடும். அப்ப வேலை உத்தியோகத்தை தடை பண்ணலை, நல்லா அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப தொழில் பண்ணலாமா வேணாமா? நிறைய பேருக்கு தொழில் கிரகமே பாருங்க, உங்களுக்கு சூரிய பகவானே சேர்ந்து தானே இருக்கிறாரு, உடைய ராசி அதிபரோட சேர்ந்து இருக்காரு. அது இல்லாம அவர் நேரா நாலாம் இடத்துல இருந்து நேரா பத்தாம் பாவத்தை பார்க்க போறாரு. எப்ப? பிப்ரவரி மாசத்துக்கு அப்புறம் பாருங்களேன், கரெக்டாக பிப்ரவரி மாசம் கரெக்டா பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் ஒரு கும்பராசிலிருந்து நேரா பத்தாம் இடத்தை அவர் சொந்த வீட்டை சூரியனும் சனியும் சேர்ந்து பார்ப்பாங்கிறாங்களா? அப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணலாமா வேணாமா? யார் ஜாதகத்துல சூரியன் சனி நல்லா இருக்குதோ தொழிலை ஸ்டார்ட் பண்ணும்போது நல்ல லாபத்தை பயங்கரமா கொடுத்துருவாங்க.
அதே மாதிரி நான் ஒரு வேலை ஒரு கம்பெனிக்கு மாற போகிறேன், ஒரு ரெண்டு மாசமா எல்லாமே அப்ளை பண்ணிட்டேன், இன்னும் வேலை அது கிடைக்கல, அதுக்கும் பண்ணுறவங்களுக்கும் நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுது. நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பாக உண்டு. அதாவது இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனை இல்லை. நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கையில ஒரு போட்டி, போராட்டம், தடை, அவமானம், பிரச்சனை எல்லாமே பார்த்தாங்க. எதனால பார்த்தாங்க? ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான் ஒரு சிலருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாதத்தை எதிரி மாதிரி காட்டி கொடுத்தாரா? அப்ப நிறைய இந்த பிப்ரவரி பதினொன்றுக்குள்ள அந்த ஜனவரிலேருந்து மாசத்துக்குள்ள பாருங்களேன், நண்பர்கள்ட்ட பிரச்சனை, திருமணத்துல பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கலகத்தை, ஒரு கன நண்பர்கள்ட்ட கூட்டு தொழில் பிரச்சனை, நீங்க நல்லா பேசிட்டு இருப்பீங்க, உங்களுக்குள்ள ஒரு மன வருத்தம் வர்றது எல்லாமே ஒரு சின்ன சின்ன ஒரு மன வருத்தத்தை நிறைய பேர் கொடுத்துருப்பாரு. பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர், இது எல்லாமே இருந்துச்சு. இனிமே இருக்காது. அந்த அதிபதி மூணாம் இடத்துக்கு போயிட்டார். பிப்ரவரி மாசம் பதினொன்றாம் தேதி அப்புறம் மூணாம் இடத்துக்கு போறாருங்க. அப்ப திருமண வாழ்க்கை நிறைய பேருக்கு திருமணம் பேசி பேசி முடிச்சு பக்கத்திலே பொண்ணு, முதல் திருமணம் சரி இல்லை இரண்டாவது திருமணம் சரி, ரெண்டுமே கைக்கூடி வரும். இப்ப திருமணத்துல எந்த ஒரு தடையும் இல்லை. புதுசா வரேன்னு பாக்குறவங்க தைரியமா பாருங்க. நிறைய பேருக்கு அந்த கிரகத்துடைய தொடர்பு வருது. அப்ப திருமணத்தை பேசி முடிக்கலாம். காதல் திருமணமா சக்சஸ் ஆகும், இல்லை இரண்டாவது திருமணமா சக்சஸ் ஆகும். அப்ப திருமணத்தில் உள்ள கலகங்கள் சரியாகும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். இது எல்லாமே சூப்பராக இருக்காரு. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, கல்விகள் சூப்பராக இருக்கும். எதிர்பார்த்த கல்வியில நல்ல ஒரு மாற்றங்கள் இனிமே மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர்கிட்ட நல்ல பேர் எடுத்து கொடுப்பாங்க. எதனால? மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல போய் இந்த சுக்கிர பகவான் போய் ஏறுறாரு. புதனோட சேர்ந்து வேற இருந்துட்டாருன்னா ஞான அறிவை அதிகமாக பதினோராம் வீட்டில் விட இணைஞ்சிருக்கிறாரு. அது இல்லாம சூரியனும் புதனும் இணைஞ்சு நேரா பத்தாம் பாதத்தை பாக்குறாங்க. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே மாணவ மாணவிகளுக்கு கல்வியில கிடைக்கும். அப்ப மெயினா பெண்களுக்கு நல்லா இருக்கும், ஆண்களுக்கு நல்லா இருக்கும். நிறைய பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்கலாம் எழுதுங்க, தைரியமா எழுதுங்க. உங்களுக்கு அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு. வீடோ இடமோ பூமியோ நீங்க விரைய செலவு பண்ணி தாங்க ஆகணும். ஏன்னா சூரியன் போய் இறங்கினால ஒன்றும் வீடு இடத்த வாங்கி வீடு கட்டணும், இல்லை வீடு உங்களுக்கு வரணும். அப்ப ஏதாச்சும் ஒரு சுப விரைய செலவு பண்ணக்கூடிய நேரத்தை உங்க குடும்பத்துல அமைச்சு கொடுக்குறார். இல்லை எந்த ஒரு தடையுமே கொடுக்க மாட்டார். அதே மாதிரி உயர் பதவி, அரசியல் தொடர்புலாம் பாருங்க, நிறைய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுப்பார். அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, தைரியமா எழுதுங்க, உங்க பக்கம் ரிசல்ட்டு வரப்போகுது. சுக்கிரன் சூரியன் இணைவு, அது இல்லாமல் சூரியன் சொந்த வீட்டை சனி பகவானை சேர்ந்து பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு பலமாக அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் பிஸ்னஸ், மருத்துவ ஃபீல்டு, டெய்லர் வேலை பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்கிறேன் சூப்பராக இருக்கும் இந்த டைம். நல்லா சனி பகவானோட வீட்டில் போயிட்டு ஏறிட்டாருன்னா சனிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு, அதுவும் சனி பகவானோட வீட்டில் போயிட்டு இந்த செவ்வாய் பகவான் போய் ஸ்ட்ராங்காக இருக்க வந்திருக்க பாருங்க. அப்போ நிறைய நல்ல உச்சமாகும் போது இங்கே நல்லா எல்லாமே உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருவோம். மெயினாக ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் தான் சூப்பராக இருக்கும். அப்போ இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி லாட்ரி யோகம் மட்டும் ஜாதகம் பார்த்துட்டு கேட்கறதுலேயே இந்த யோகத்தை பற்றி பேசுங்க. நிறைய பேருக்கு மறைமுக வருமானம் நிறைய பேர் கிடைக்கும். அது இல்லாமல் இந்த லாட்ரி யோகம் உங்களுக்கு சூப்பராக இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் விருச்சக ராசி என்பர்களுக்கு. அப்போ எது தொட்டாலும் விருச்சகத்துக்கு பொன்னா மாறுது இந்த டைம். சரிங்களா? மெயினாக பெண்களுக்கு சாதிக்கலாம். பெண் தாய்மார்களுக்கு பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலங்கள் உங்களுக்கு இருக்குது. இதை பயன்படுத்துங்க. மாணவ மாணவிகள் சொல்றேன், சிறப்பாக இருக்கு. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இப்போ கல்வி, திருமணம் இதை பற்றி தான் உங்களுடைய மைண்ட் செட்டு போகும். நல்ல ஒரு வெற்றிகள் உங்கள் பக்கம் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்போ நம்ம நட்சத்திர பலன் பார்க்கும்போது இதில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான டைப்பு, அமைதியான குணம், அனுசரிச்சு அனுசரித்து போகிற குணம், விட்டு கொடுத்து போகிற குணம், குடும்பத்தை பற்றி சிந்திக்கிற குணம் எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கும். இவங்க எதுவுமே கடன், பகை, எதிரி, பிரச்சனை எல்லாமே பார்த்துட்டு இருப்பீங்க. நிறைய பேருக்கு ஒரு மன வருத்தமே நிறைய பேர் குடும்ப வாழ்க்கையில் இருந்திருக்கும். கணவன் மனைவி கிட்ட, படிக்கக்கூடிய மாணவ மாணவி கிட்ட, தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக ஒரு மந்தமான தன்மைக்கு தள்ளப்பட்டீங்க. இனிமேல் அந்த மந்தமான தன்மை வராது. இனிமேல் எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை அணைச்சுக்கா உங்களுக்கு சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. எதிர்காலங்கள் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்குறாரு. இனிமேல் எந்த ஒரு வேலை பார்த்தாலும் சரி உங்களுக்கு நல்லாமே வெற்றியா வந்து மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த விசாகத்துல பிறந்தவங்களுக்கு தொழில் ரீதியாக நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, வெளிநாட்டில் போய் வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க, அதே மாதிரி பாருங்க கணவன் மனைவி ஒற்றுமை எல்லாமே சிறப்பாக வரது வாய்ப்பு. குழந்தை பாக்கியம் நிறைய குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய நேரத்தை இப்போ அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலையுமே பாருங்க ஒரு சகிப்புத்தன்மை ஒரு லைஃப்ல இருக்கும். இவங்களுடைய இடம் இவங்களுடைய எண்ணமே பாருங்க தன்னுடைய குடும்பம், ஃபேமிலி, குழந்தைகள் இதை பத்தி நிறைய சிந்திக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இனிமே உங்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆனதால் இனிமே வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், பூமி எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் ரீதியாக ஒரு இடத்தை மாற்ற போறீங்க. தொழில் மாற்றங்கள் நிறைய வரும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வந்து வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் கல்வி நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி ப்ரொமோஷன் கிடைக்கும். தொழில லாபத்தை பார்ப்பீங்க. அது மெயினாக பெண்களுக்கு நிறைய ஒரு வெற்றிகள் தேடி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்க போகுது. அடுத்து கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுல இனிமே பிறந்தவங்க பாருங்க ஒரு புத்திசாலி குணம், நல்லா டேலண்டான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ஒரு பொறுமையான தன்மை உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க இனிமேல் கோட்டை கட்டக்கூடிய நேரம் வந்துடும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி இதுக்கு முன்னாடி வக்ரமா இருந்தாருங்க. நிறைய பேருக்கு கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க உடல் ரீதியா பாதிப்பு, ஒரு சில பிரச்சனைகள், உடம்புல அடிபடுறது, கால் பிரச்சனை, ஒரு நரம்பு பிரச்சனை, தோல் பிரச்சனை, ஸ்கின் பிரச்சனை, பண பிரச்சனை, குடும்பத்துல கடன் பிரச்சனை, இது எல்லாமே நீங்க பார்த்தீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. உங்களுடைய நட்சத்திர அதிபதி நான் மூன்றாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு போறாருங்க. அதாவது பாருங்க மூணாம் இடத்துல செவ்வாயோட சேர்ந்துட்டாருன்னா பாருங்க உங்களுக்கு லாபம், வருமானம், இன்கம், வெளிநாடு, வெளியூர் சூப்பரா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் சிறப்பா இருக்கும். எழுத்துத்துறை, கணிதத்துறை, commission business, real estate business, share marketing business, I T I field, இந்த ஃபீல்டில் உள்ளவங்க, கணிதம் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் லாபத்தை கொடுத்துருவார், நல்ல யோகத்தை கொடுத்துருவார், தொழில் ரீதியாக மாற்றத்தை கொடுத்துருவாரு, உத்தியோகத்தில் உயர் பதவி கிடைச்சிரும். இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு சிங்கமான பாதை, ஒரு சிறப்பான பாதை, ஒரு வெற்றியான பாதையை இந்த கேட்டை பிறந்தவங்க பார்க்க போறீங்க. இனிமேல் உடல் உபாதை, மருத்துவ செலவு இனிமே கிடையாது. எந்த ஒரு துன்பம் வந்தாலும் சரி இனிமேல் இன்பத்தை பார்க்கக்கூடிய நேரம் கேட்டை நட்சத்திரத்துக்கு அமையுது. வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன், அதாவது விருச்சக ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியான ஒரு மாதமாக, ஒரு விவேகமான ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் விருச்சக ராசி என்பவர்களுக்கு அமைகிறது.